ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னாக்க கன்னியாகுமரி வந்து திருவள்ளுவர் சிலை பார்க்குறதுக்காக வந்து கன்னியாகுமரி வந்திருக்கோம். இப்போ வந்துட்டு நாங்கள் போட்டில் வந்துட்டு திருவள்ளுவர் சிலை பார்க்குறதுக்காக வந்துட்டு போட்டில் போகிறதுக்காக இப்போ போயிட்டுருக்கோம். ஆனால் வந்து சம்மர் டைமுன்றதால வந்து பயங்கரமான கூட்டம் இருந்துச்சு. 300 ருபீஸ் வந்துட்டு குழந்தைங்க வந்து பார்க்கணும், சீக்கிரமாக போகணும் அப்படின்றதுக்காக வந்துட்டு ஒரே ஆர்வமாக இருந்ததால் 300 ருபீஸ் அந்த டிக்கெட்டில் தான் வந்துட்டு நாங்கள் வந்தோம். அதனால் வந்து நாங்கள் முன்னாடி வந்துட்டோம். பின்னாடி வந்துட்டு ஆளுங்க நிறைய வந்துட்டுருக்காங்க. இவங்களுக்கு வந்துட்டு போட்டில் வந்து ஃபஸ்ட் டைம் ஆல்ரெடி வந்துட்டு ராமேஸ்வரம் போனப்போ போயிருக்காங்க. இப்போ மறுபடியும் வந்துட்டு போட்டில் வந்துட்டு செகண்ட் டைம் இப்போ போயிட்டுருக்காங்க. அதனால் வந்துட்டு போட்டு வர்றதை பார்க்குறதுக்காக வந்து வேகமாக ஓடி வந்து நின்று இப்போ பார்த்துட்ருக்காங்க. இப்போ இதை வந்துட்டுருக்கு. இந்த போட்டு தான் வந்துட்டு அங்கே இருக்கவங்களை வந்துட்டு இங்கே விட்டுட்டு இப்போ இங்கேருந்து வந்து எல்லாரையும் பிக்கப் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்துட்டு திருவள்ளுவர் சிலை போய் பார்க்குறதுக்காக வந்துட்டு கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. கடலுக்குள்ளே போகும்போது வந்துட்டு நல்லா வந்து சூப்பராக நல்லா பார்த்து எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. நல்லா இருந்தது. இவர் வந்துட்டு கடலுக்குள்ளே போகிறதால வந்துட்டு மைண்ட் ஒரு மாதிரி ஆயிடுச்சு போல், அதனால் அப்படியே உட்காந்துட்டாரு. இங்கே வந்த உடனே ஜாலியாக வந்துட்டு குதித்து விளையாடிட்டு இருந்தார். வெயில் டைமுன்றதால ரொம்ப காற்றும் வந்து பயங்கரமாக இருந்தது, வெயிலும் வந்துட்டு அதிகமாக இருந்துச்சு. அதனால் வந்து சரியாக வந்து வீடியோ வந்து கிளியராக வந்துட்டு வரவே இல்லை. அதுக்கப்புறமா வந்துட்டு எல்லாத்தையும் வந்துட்டு நாங்கள் போயிட்டு எல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஜாலியாக வந்துட்டு கடல்லாம் வந்துட்டு பார்த்து எல்லாத்தையும் வந்து சுற்றி பார்க்கும்போது வந்து ரொம்பவே நல்லா அழகாக இருந்தது. சுற்றி தண்ணியாகவும் அதை பார்க்கவே வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்தது. பசங்கள்லாம் வந்துட்டு இதெல்லாம் கேட்டு டவுட்டெல்லாம் கேட்டுட்டு கிளியர் பண்ணிவிட்டு பேசிகிட்டு இருந்தோம். இப்போ வந்துட்டு கால் வந்து பயங்கரமாக சுட்டதுன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து நிழலுக்கு போயிட்டோம். அப்புறம் வந்துட்டு டைம் முடிஞ்சது. அதுக்கப்புறமா வந்துட்டு அடுத்த போட்டில் வந்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்துட்டு கரைக்கு வந்துட்டு கிளம்பி வந்துட்டோம். நான் வந்துட்டு கண்ணாடி பாலம் வந்துட்டு நாங்கள் போனப்போ வந்துட்டு திறக்கலை, மறுநாள் தான் வந்துட்டு ஓப்பன் பண்ணாங்க. அதனால் வந்து கண்ணாடி பாலத்தில் மட்டும் போக முடியல, அது மட்டும்தான் கொஞ்சம் வருத்தம். மற்றபடி வந்துட்டு எல்லாமும் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அடுத்த நாள் வந்து மறுநாள் காலையில் சூரியன் உதிக்கிறத பார்த்துட்டு அங்கே இருக்க அம்மன் பார்த்துட்டு அப்புறம் கன்னியாகுமரிக்கு பாய் சொல்லிவிட்டு சென்னைக்கு கிளம்பியாச்சு.